பார்த்து மனதுக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்னாலும் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதனுக்குள் ஐம்பெரும் சக்திகள்: மனம், உணர்வு, அறிவு, உயிர், உடல். இந்த ஐம்பெரும் சக்தி சேர்ந்ததுதான் மனித ஜீவன், மனிதன். இந்த ஐந்தையும் தனித்து பார்க்க முடியாமா? ஆனா எல்லாமே ஒரு கூட்டுக்குள்ள தான் இருக்கு. ஆனா தனித்து பார்க்க முடியுமானா அறிவால் மனதை பார்க்கலாம், மனதால் அறிவை புரியலாம், உடலை உடலில் அமைந்த கண்களாலே பார்க்கலாம், உயிரை கண்ணால் பார்க்க இயலவில்லை, ஆனால் அதுதான் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படி ஐம்பெரும் சக்திகளோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருப்பவன் மனிதன். உணர்வு என்பது ஒரு மின் ஆற்றல். உணர்ச்சிங்கிற வார்த்தை மட்டும்தான் ஒன்று. ஆனா உணர்ச்சி 18 விதம் இருக்கு. 18 விதமான பரிசம் உணர்வுகள்: நல்லுணர்வு, தீயுணர்வு, தூய உணர்வு, துயர் உணர்வு, காம உணர்வு, ஞான உணர்வு, இப்படி 18 விதமான உணர்வுகள் இருக்கு. 18 விதமான உணர்வையும் மனதாலே ஒருத்தன் புரிந்து வந்தான் என்றால் ஒவ்வொரு விதமான உணர்வுகளையும் ஒவ்வொரு விஷயம் இயக்கிக் கொள்ள முடியும். சொல்லாமலே இயக்கிக் கொள்ளக்கூடிய உணர்ச்சி 3: ஆசை, கோபம், காமம். யாரும் சொல்லிக் கொடுத்து இயங்க வேண்டிய அவசியமே இல்லை, தானாவே வந்துடும். ஏன்னா அது பிறவி அம்சத்துல இருக்கு. சொன்னாலும் அவ்வளவு சீக்கிரம் வராதது ஞான உணர்வு. அவ்வளவு சீக்கிரம் வராது. சொல்லி சொல்லி வருவது மனிதனுடைய பக்குவ உணர்வு. இந்த மாதிரிலாம் நிறைய உணர்வுகள் இருக்கு. உணர்வை பற்றி பேசும் பொழுது பிரிவில் நெருப்பாக பிணைப்பில் குளிராக தோன்றுவது உணர்வு. நேசிச்ச ஒருத்தரை பிரிஞ்சிட்டோம்னு சொன்னா நெருப்புக்கு சமமா நெஞ்சம் வாடும்.
அதே நேசத்துக்குரிய ஒருவர் நம்ம கூட இருந்தாங்கன்னா தண்ணீரை போல மனம் குளிரும். இந்த ரெண்டுக்கும் ஒரே சக்தி உணர்வு தான். அதான் பிரிவில் நெருப்பாக, பிணைப்பில் குளிராக. இதை வச்சு கவிஞர் வாலி ஒரு பாட்டு எழுதியிருக்கார். நெஞ்சை எடுத்து நெருப்பினில் வைத்து போனவன் போனாண்டி, அவன் வந்தாலும் வருவாண்டி. நீரினை எடுத்து நெருப்பினை அழிக்க வந்தாலும் வருவாண்டின்னு ஒரு பாட்டு படகோட்டில எழுதியிருக்கிறார். இந்த உணர்வுகளை பற்றி அப்படியெல்லாம் சொல்லலாம். உணர்வு மனதை இயக்குகிறதா, மனம் உணர்வை இயக்குகிறதா? இது ஒரு கேள்விக்குறி. மனது உணர்ச்சியை இயக்குதா அல்லது உணர்வு தான் மனதை இயக்கிறதா? ஒரு பெரிய கேள்வி. ஒருவரை பார்த்த உடனேயே மனதுல ஒரு சிந்தனை தோன்றுது. அதுக்கு பிறகுதான் அவரை பத்தி உணர்றதுக்கே நம்ம முடிவெடுக்கிறோம். அப்படின்னா முதல்ல மனதில் பட்ட பிறகுதான் உணர்வு வந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஒருவர் பேசின ஒரு வார்த்தை சுள்ளுன்னு ஏறுது, அது உணர்ச்சியை தொட்ட பிறகுதான் மனதுக்கே போய் சுடுது. அப்படின்னா முதல்ல உணர்ச்சி தான் இயங்குதா அப்படிங்கிறது இரண்டாமத்த கேள்வி. எப்படி தண்ணீரில் குளிர்ந்த தன்மையும் திரவமும் ஒன்றாக இருக்கிறதோ அதுபோல மனமும் உணர்வும் ஒன்றென பிணைந்து இருக்கிறது. அதனால எது முதல்லங்கிறத மனிதனால தீர்மானிக்கவே முடியாது. ரெண்டும் ஒன்று தான். அதையே பகுத்து பார்க்கக்கூடிய பக்குவம் வரும் பொழுது ஞானம் வந்துடும். அந்த ஞானம் தெளிவா வந்துடும். மின்சாரம்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு சக்தியை ஃபேன்ல விட்டா ஃபேன், என்ன மிக்சியில விட்டா மிக்சி, ரேடியோல விட்டா ரேடியோ. அத மாதிரி இந்த உணர்வுங்கிற ஒரு ஆற்றலை கோபத்தில் விட்டா கோபம், ஆசையில விட்டா ஆசை, காமத்தில் விட்டா காமம், பக்தியில விட்டா ஞானம். ஆனா எப்படி இந்த மின்சாரத்தை ஒரு இடத்துல இருந்து கொண்டு வந்து ஒரு ஒயர்களை செலுத்தி ஒரு பொருளுக்களை செலுத்துகிறதோ அந்த செலுத்துகிற மனிதனை போல் உணர்வை செலுத்துகிற ஒரு சக்தி தான் மனோசக்தி. அந்த மனோசக்தி தான் உணர்வை வந்து ஒவ்வொரு பக்கமும் நம்மளுக்கு திருப்புது.
ஒருத்தரை பார்த்த உடனேயே தன்னை அறியாம வெறுப்பு தோணும், முகத்தை பார்த்த உடனே. ஆனா அறிமுகமே ஆயிருக்க மாட்டான், அறிமுகமே ஆயிருக்க மாட்டான். அவனை பார்த்த உடனே ஒரு வெறுப்பு வரும். உடனே அவன் நம்மளை பார்த்தாலே எல்லாருக்கும் வெறுப்பா தெரியுதே அப்படின்னு அவன் சிந்திப்பான். இவன் சொல்லுவான், அந்த மனிதனை பார்க்கறதே எனக்கு பிடிக்கலையா அப்படிம்பான். ஆனா ரெண்டு பேருக்கும் சொந்தமும் கிடையாது, நட்பும் கிடையாது, அறிமுகமும் கிடையாது. ஒரு தோற்றத்தை பார்த்த உடனே மனதுக்குள்ள அப்படி வெறுப்பான ஒரு உணர்வு வருது. அதை பத்தி நம்ம ஆராய்ச்சி அடுத்த இதுல பேசணும். அப்படின்னா பார்த்த உடனே ஒரு உணர்வு எழும்புச்சே, அது என்னது? மனது அவனுடைய கேரக்டரை உடனே புரியுது. அவனுடைய அந்த முகத்துல இருக்கக்கூடிய ஒரு அருளற்ற ஒரு மகிழ்வற்ற இருளோட்டம் வந்து இவனுக்கு எதிர்மறையா தெரியுது. அதனால அவனை பார்த்த உடனே இவனுக்கு வெறுப்பு வந்துருச்சு. அவனுக்கு அந்த தோற்றம் அமையதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி ஹியூமன் சைக்காலஜில என்ன சொல்றான்னா, அவன் எதிர்பார்த்தது நடக்காம உயர்ந்த எதிர்பார்ப்புகளை உள்ளத்துல வச்சு அதுல தோற்று போய் வெறுப்பு தோன்றி மனதை இரிட்டேட் ஆக்கி எதிர்மறையான சிந்தனையோடவே அடிமைப்பட்டு அவன் மனதை எழுச்சியாக்காம இருக்கிறதுனால அவன் முகத்துல விருத்தியான தோற்றம் இல்லை, அவன் உடல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, உயர்வான ஒரு உணர்வு இல்லை. அதனால அதனுடைய பிரதிபலிப்பு பார்க்கிறவனுடைய மனசை வெறுக்க வச்சிருக்கு. இதுதான் வந்து ஒரு பெரிய மனோதத்துவ இயல், மன இயல். உடனே அப்ப அதுக்கு நம்ம ஒரு காரணம் கண்டுபிடிச்சிருவோம். இப்போ அப்ப நம்முடைய தோற்றத்தை எல்லாரும் விரும்பணும், நம்மளை பார்த்தா எல்லாரும் திருப்தி அடையணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? உடம்ப அலங்காரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, உள்ளத்தை அலங்காரம் செய். உள்ளத்துல உயர்ந்த எண்ணத்தை கொண்டு வரணும். குறை இருக்கா? முற்பிறவியில் செய்த கர்மம், அதை தீர்க்கிறதுக்கு பகவான் இந்த பூலோகத்துல நம்மளை போட்டிருக்காண்டா. சாந்தமடைவோம், பகவான் சரணாகதி ஆக்குவோம், நல்லா இருவோம் அப்படிங்கிற உண்மையை புரிந்து வருத்தத்தை தூர விட்டு பக்தியில மனதை கொண்டு போனோம்னா மனசு திருப்தியா இருக்கும். அந்த திருப்தி அவனுடைய தோற்றத்தை தெளிவா வச்சிருக்கும். அந்த தெளிவு உலகத்துக்கே மற்றவங்களுக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை கொடுக்காம விருப்ப உணர்வோடு இருக்கும். அப்ப இந்த உள் ஒழுக்கத்தை, இந்த உள் உணர்வை, உள் மனதை நாம செம்மையா வச்சுக்கிடக்கூடிய ஒரு அமைப்புல தான் நம்முடைய தோற்றத்துல இனிமையும் விருப்பமும் ஒளிமயமும் எளிமையும் இருக்கும்.
சில பேரை பார்த்தாலே எரிச்சலா தோணும், மூஞ்ச பார்த்தாலே கோபமா இருக்கிற மாதிரியே தெரியும். அவன் முழிப்பும் அவன் முகத்துல உணர்வுகளும் இருக்கும் பொழுது மூக்குல சுவாசமும் அப்படி உம்முன்னு இருப்பான், விரைப்பா. இவன் என்னைக்கு தனியா போறான், என்னைக்கு இந்த மனிதனோட இணைந்து வாழப்போறான்னு அறிவு உள்ளவன் சிந்திப்பான். ஆனா அவன் மூஞ்சி அப்படியே இருக்கும். சின்ன வயசுல இருந்து 55 வயசு வரை அப்படிதான் இருக்கும் ஒருத்தனுக்கு. அவனை பார்த்தாலே எல்லாருக்கும் வெறுப்பா இருக்கும். ஏன் இவனை எல்லாரும் இருக்காங்க பார்த்தா அண்டர் கிரவுண்ட்ல அவன் ஒவ்வொருத்தன் வாழ்க்கையவா ஆராய்ச்சி பண்ணி மொட்டை பெட்டிஷன் எழுதுறது, அடுத்தவன்ட்ட என்னடா குறை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிட்டு அவனை மிரட்டுறது, அதிகாரிகள் மேல பெட்டிஷனை போட்டு வச்சுக்கிட்டு அவங்க நயந்து வரும்பொழுது லஞ்சம் கேட்கறது, இல்லைன்னா உன் வேலையை தொலைச்சி விடுவேன், எனக்கு பணத்தை கொடு, இல்லைன்னா பெட்டிஷனை வாபஸ் பண்ண மாட்டோம்னு சொல்றது. இந்த மாதிரி குணம் அவன்கிட்ட இருக்க போய் ஊரே அவனை வெறுத்து வச்சிருக்கு. அவனுக்கு அந்த உணர்வு தேவையா? அந்த எண்ணம் தேவையா? நீ பிறந்த பிறவில புண்ணியம் தேடுறதுக்கு உன் மனசையும் ஆத்மாவையும் நீ தெளிவுபடுத்த பிறந்திருக்கங்கிறத மறந்து பிரத்தியாருடைய குற்றத்தையும் பிரத்தியாருடைய நிம்மதியையும் கெடுக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய பிளானை போட்டிருக்கனால உன் முகத்துல அந்த தெய்வ கடாட்சம் இல்லை. உன் தோற்றத்தை நீ எவ்வளவு பவுடர் போட்டாலும் என்ன அலங்காரம் பண்ணாலும் என்ன சட்டையை போட்டாலும் சரி, ஆனா உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய துரோக உணர்ச்சி உன் முகத்தில் காட்டி கொடுத்து பிரத்தியார் உன்னை விசுவாசிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்ப அவன் உள்ளம்தான் திருந்தணுமே தவிர அவனை பார்த்தவன் உள்ளம் திருந்தணுங்கிற அவசியமே இல்லை. அவனை பார்க்க யாரும் தயார் இல்லையே. அப்போ ஒவ்வொருத்தர் உள் மனதுக்குள்ளேயும் ஒவ்வொரு புகை கிடக்கு. சில பேர் உம்முன்னு இருப்பான், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா பளிச்சுன்னு அவன் முகத்துல வெளிச்சம் எறிஞ்ச மாதிரி இருக்கும். பளீர். காலிலே சலங்கை கலீர் கலீரென, கண்களிலே மின்னல்கள் பளீர் பளீரென. இந்த பாட்டு மருதநாட்டு வீரன் படத்துல சவுந்தரராஜன் பாடினது. கவிஞன் வந்து ரொம்ப அறிவுடையவன். இந்த வார்த்தைக்குள்ள ஒரு பெரிய மனோதத்துவத்தை வச்சிருக்காரு. காலிலே சலங்கை கலீர் கலீரென, ஒரு கொலுசு சத்தம் கேக்கு காதுல, கலீர் கலீரன்னு. இவன் நினைக்கான் நம்ம விரும்பினவா வந்துட்டா பக்கத்துல அப்படின்னு நினைச்சி அவ வந்த உடனே இவன் கண்களிலே பளீர் பளீரென, கண்ணு என்னாச்சு, குளுமையாயிடுது, முகம் வெளிச்சமாயிடுது. லவ் பண்ண வந்துட்டான்ல.
அப்ப இந்த மனசு எங்க இருக்கு? யார் யாரை விரும்புகிறார்களோ அவர்களை பார்த்தவுடனே ஒரு தோற்றத்துல ஒரு பொலிவு, அவங்க அசைந்து வரக்கூடிய சப்தநாதங்களை கேட்டவுடனே மனதுக்குள்ள ஒரு இனிப்பு, இதெல்லாம் எங்க இருக்கு? இந்த உடம்புக்குள்ளதான் இருக்கு. எல்லாமே இந்த உடம்புக்குள்ளதான் இருக்கு. இது உணர்ச்சி. அப்போ முகத்தை ஒரு மனிதன் பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கு அவன் விரும்பியவைகள் நிறைவேறினாலே போதும், அவன் பளீர்னு இருப்பான், இன்ட்ரெஸ்டா பேசுவான். குடும்பத்துக்குள்ள நிறைய அனுபவங்கள் உண்டு. குடும்பத்துல ஒரு நாளைக்கு சாப்பாடு வைக்கும் பொழுது எரிச்சல் இருக்கும், இன்னொரு நாளைக்கு சாப்பாடு வைக்கும் பொழுது சந்தோஷமா இருக்கும், இன்னொரு நாளைக்கு பார்த்தா விறுவிறு விறுவிறுன்னு வேலையெல்லாம் முடியும். அவங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களோ சொந்தக்காரங்களோ வீட்டுக்கு வந்திருந்தா அந்த வேலைகள் விறுவிறுன்னு நடக்கும். மனோதத்துவம். அன்னைக்கு சமைக்கிற சமையல் பூரா ருசியா இருக்கும். ஏன்? நல்ல மன உணர்வுகள், அந்த பாத்திரத்தை தொடுவது, உணவுப் பொருள்களை தொடுவது, அதை சமைக்கிற மன ஈக்கங்கள், இவைகளெல்லாம் அதுல போய் கலந்துரும். உணர்ச்சிக்கு அந்த சக்தி இருக்கு. உணவுப் பொருள்ல கூட பதிவாகக்கூடிய சக்தி உணர்வுக்கு இருக்கு. அவையெல்லாம் சேர்ந்து சமைச்சு வந்தோடனே அந்த உணர்வு சாப்பிடக்கூடியவனுடைய மனதை தொட்டு அதை ருசியா காட்டும். இது ஒரு மனோதத்துவம். இப்படியெல்லாம் பல வகையான உணர்வுகளுக்குள்ளதான் நம்ம இந்த உலகத்துல மயங்கி கிடக்கும். இந்த உணர்வை ஞான உணர்வாக மாற்றுவது எப்படி? துளசிதாசருடைய சரித்திரம் தான் அதுக்கு ரொம்ப எக்ஸாம்பிள். பொண்டாட்டி மேல ரொம்ப பாசம் உடைய துளசிதாசர். அவ பேரு துளசி. சத்தம் போடாதீங்க. பொண்டாட்டி மேல அதிக பாசம் உடையவர். வீட்டுக்கு போயிட்டு வந்த உடனே துளசி அப்படின்னு கேட்பார். உடனே வந்த உடனே அந்தால வாங்க வாங்க. இப்படி ஒவ்வொரு நொடி பொழுதும் வீட்டை விட்டு வெளியே போகும்போது டக்குன்னு போயிட்டு திரும்பி வருவார். என்ன திரும்பி வந்துட்டேன்? உன் மனசுல ஏதோ கொஞ்சம் வருத்தம் இருக்க மாதிரி தெரிஞ்சுது, என் மனசு கொஞ்சம் சங்கடப்பட்டுச்சு, அதனாலதான் திரும்பி வந்தேன் பாரு. ஆஹா, நம்ம லேசாப்பட்ட வருத்தம் கூட நம்ம புருஷன் மனசுல போய் பதிஞ்சிருக்க அப்படின்னு அவளுக்கு ஒரு சந்தோஷம். அவர் உடனே வந்து அவளை கொஞ்ச நேரம் பேசி சந்தோஷப்பட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படிம்பாரு. அப்ப அந்த உணர்வு மனதை தொடுகின்ற ஆற்றலும் அந்த உணர்வுக்கு இருக்கு. இங்க நினைச்சது சம்மந்தப்பட்ட மனதை போய் தொடுது. புரியுதா? அப்படி ஒரு உணர்வும் இருக்கு.
ஒரு நாள் துளசிதாசர் போயிட்டு புரோகிதம் பண்ணதுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராரு. பொண்டாட்டிய காணல. எப்படி இருக்கும் எரிச்சல், எவ்வளவு பாசம் உள்ளவரு. பொண்டாட்டி தான் கடவுள் நினைச்சவர் இல்லையா? என்னடா பரமசிவம் சுகமா இருக்கியா அப்படி நினைச்சவர் அவர். பொண்டாட்டிய காணல. காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குலதெய்வம். அவர் மனைவியவே குலதெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னா அவருக்கு தான் கேட்டிருக்கணும், அவர் இல்லை இப்போ. என்ன அளவு கடந்த பற்று, அளவு கடந்த ஆசை, அளவு கடந்த சந்தோஷத்தை அவ மூலமா அனுபவிச்சு அவட்ட மயங்கிட்டார் துளசிதாசர். அதனால அவருக்கு பேரே துளசிதாசன். தாசன்னா பற்றுடையவன். பாரதியார் மேல பற்றுடையவனா இருந்தா அதனால பாரதிதாசன். கண்ணபெருமான் மேல பற்றுடையவனா இருந்தா அதனால கண்ணதாசன். இவர் பொண்டாட்டி துளசி மேல பாசமா பற்றா இருந்தாரு, அது துளசிதாசன். பா பேர் இதான் அதுக்கு பேர். பொண்டாட்டியை காணலங்கிறது கோபம் வந்துருச்சு, நம்மகிட்ட சொல்லாம எங்கேயும் போயிட்டாள அப்படின்னு சொல்லி அதால தேடணும்னு சொல்லி பக்கத்து வீட்டுல கேட்டாரு. அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கா. அண்ணன் வீட்டுக்கா சொன்ன உடனே மழை வந்துருச்சு. அவளை தேடி போறாரு, வேகம் தாங்க முடியாம. தேக்கு இலைய ஒன்னா கொறுத்து கட்டி கொடை கடக்க பிடிச்சிக்கிட்டு போறாரு. சகதியெல்லாம் முட்டுக்கு இறங்குது. கட்டியிருந்த பஞ்ச கச்சையெல்லாம் சகதியும் தண்ணியுமா நனைஞ்சு போச்சு. வீட்டு வாசலுக்கு போனாரு. துளசி, எப்படி என்கிட்ட கேட்காம நீங்க வரலாம் அப்படி சத்தம் போட்டார். ஏன் அப்படி கொலைக்கீரு? இன்னைக்கு ஒரு நாள் தானே எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், ஏன் இப்படி பேசுறீர்? எப்படி நீ என்கிட்ட சொல்லாம வரலாம் அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டார். ஒரு கேள்வி கேட்டா, உமக்கெல்லாம் அறிவு இருக்கா? என் மேல இவ்வளவு பாசத்தை வச்சிருக்கிறேன், என்கிட்ட வச்ச பாசத்தை எம்பெருமான் ஸ்ரீராமன் மீது வச்சா நீர் மோட்சம் அடைவீர்வே அப்படின்னா. என்ன கேட்டா? என் மேல வச்ச பாசத்தை ஸ்ரீராமர் மீது வச்சா நீ மோட்சம் அடைவீர்னு ஒரே வார்த்தை கேட்டா. வார்த்தையை கேட்ட நிமிடத்தில் பட்டார்னு சிந்திச்சார். வச்ச பாசமெல்லாம் தப்புடா, இவ்வளவு காலத்தையும் வீணாக்கிட்டமடா, ஐயன் ராமன் மீது பற்று வைத்து மோட்சம் அடையக்கூடிய புண்ணியத்தை இழந்து விட்டோம்ப்பா. இவ மேல பாசம் வச்சனால இவ சொன்ன வார்த்தை நம்மளை திருத்திடுது. மனுஷன் மேல வைக்கிற பாசம் உண்மை கிடையாதுங்கிறத புரிய வச்சுட்டான்டா பகவான். எந்த மனிதனும் இந்த உலகத்துல உண்மையானவன் இல்லை, நிலையானவன் இல்லை. எந்த அன்பும் பாசமும் ஆசை இந்த பூலோகத்தில் நிலைக்கப் போறது இல்லை என்ற சத்தியத்தை எம்பெருமான் ராமா என் மனைவி மூலமாக நீ விளக்கி விட்டாயப்பான்னு சொன்னான்.
இவ்வளவு காலமும் என் கண்கள் இருந்து குருடு போல வாழ்ந்துட்டேனே அப்படிங்கிற உணர்வு தோன்றி படார்னு தேக்கடையில பிடிச்ச கொடைய தூக்கி தூர எரிஞ்சார். இந்த சரீரம் இனி நனைந்தால் என்ன, வெந்தால் என்ன? ராமனை மறந்து மனைவியின் மீது பற்று வைத்து மதி இழந்து கிடக்கின்ற என்னை இனி இந்த சரீரத்தை காப்பது ஏன்? இனி இந்த சரீரம் ராமன் குடியிருக்கும் இதயமாக இருக்க வேண்டும் அப்பனே என்று நினைத்து கொடையை தூக்கி தூர எறிஞ்சிட்டு ராம் ராம் ராம்னு நடக்க வந்துட்டார். அதுக்கு பிறகு தவம் இருந்து ஸ்ரீராமரை அடைந்தார். அத மாதிரி மனிதன் வைக்கிற பாசம் மனசு முதல்ல பொண்டாட்டி மேல இருந்துச்சு. அதே மனசுல ஒரு வார்த்தையில சூடுபட்டு ஸ்ரீராமர் மீது பாஞ்சிடுச்சு. அப்ப அந்த உணர்வை வந்து செலுத்தக்கூடிய ஆற்றல் எது? மனசு. இந்த உணர்வை செலுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மனசு. மனமும் அறிவும் சேருகிற பொழுது உணர்வு எங்கே செல்ல வேண்டும் என்று நினைக்கிறதோ மனம் நினைப்பதை அறிவின் துணை கொண்டு உணர்வு செல்லும். அந்த செயலுக்கு வெற்றியும் கிடைக்கும், அதுல ஒரு சக்தியும் கிடைக்கும். அதுதான் அந்த இடத்துல முக்கியம். அதுதான் அந்த இடத்துல முக்கியம். அறிவு மனசு இரண்டும் சேர்ந்து உணர்வை இயக்கியது. அந்த உணர்வினுடைய உச்சகட்டத்துல இந்த உலகத்துல ஓடக்கூடிய பிரபஞ்சம் என்னும் அதிர்வு ஆற்றலை அசைத்து அங்கிருந்து ஒரு புதிய சக்தியை பெறக்கூடிய ஒரு ஈர்ப்பு தன்மை அதுல கிடைச்சது. இதுதான் அதில் உள்ள விஷயம். தவம் தாங்கிய முனிவர்கள் அனைவருமே அறிவையும் மனதையும் பயன்படுத்தி உணர்வுகளை கருவியாக ஈட்டி இவ்வுலக பிரபஞ்சத்திலே பரந்திருக்கின்ற பரோபகரம் என்னும் இறை ஆற்றலை தொட்டு தன் மேனிக்குள்ளே கொண்டு நிறுத்தியவர்கள்தான் தவஞானியர்கள். அப்போ தவத்துக்கு மொத்தம் என்ன வேணும்? மனசு வேணும், அறிவு வேணும், உணர்வு வேணும். அதுக்கு அடிப்படையாக இருக்கிற உயிர் இருந்தா தான் இதெல்லாம் முடியும். மனம், அறிவு, உணர்வு மூன்றும் சேர்ந்து பிரபஞ்ச பேராற்றல் இருக்கின்ற இறையாற்றலை பெற்றுவிட்டால் உயிர் கடவுள் மயமாகிவிடும். உயிரே இறைமயமாகிவிடும். அதான் உயிரே சிவம், ஜீவனே சிவம், ஆத்மாவே ஆண்டவன் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துக்குள்ள நம்ம எல்லாம் வந்துருவோம். இதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ உணர்வை நெறிப்படுத்துவதற்கு தேவையானது மனசு, மனதை தெளிவு பண்ண தேவையானது அறிவு.
இது எல்லாம் புற மனசும் உள் மனசும் மட்டும் செய்யக்கூடிய வேலை. இதுக்கெல்லாம் கடந்து போன ஒரு ஆழ் மனசுன்னு ஒண்ணு இருக்காதான் அடி மனசு. அந்த அடிமனசுக்குள்ளதான் ஆத்மாங்கிற ஒரு சக்தி ஆழ்மனதாகவும் ஆத்மாவாகவும் இரண்டு விதமான ஆற்றலாக உள்ளே மயங்கி இருக்கின்றது. அவைகள் மட்டும் நமக்கு வெளிப்பேறி விட்டால் மனிதன் ஞானி ஆயிடுவான். கனவு காண்போம். கனவுல இங்கிருந்து மெட்ராஸ் போறது மாதிரி நம்ம பார்த்துருவோம். மெட்ராஸ்ல நிக்கிறது மாதிரியும் மயிலாப்பூர்ல காய்கறி வாங்குறத மாதிரியும் கிட்னி பீன்ஸ் வாங்குறத மாதிரியும் நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா படுத்திருக்கிறது புளியரையில தான் படுத்திருப்போம். கனவு உலகத்தின் நம்மளே கதாநாயகனாக அந்த ஊரெல்லாம் போய் சுத்தி அங்க பொருளையே வாங்கியாச்சு. ஆனா சரீரம் அங்க போச்சா? போகல. எப்படி கனவு காரியமாக இருக்கும் பொழுது சரீரம் இடம் பெறவில்லையோ, அதை போல மனிதனுடைய புற உடல் வேலை செய்துகிட்டு இருக்கும் பொழுது ஆத்மா வேலை செய்யாம அடிமனதோட மயங்கி கிடக்கு. ஆத்மா வேலை செய்யும் பொழுது அங்கத்துக்கு வேலை இல்லை, அடக்கமோடு இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம், அடக்கமோடு இருக்கும். இந்த இரண்டையும் உணர்ந்து பார்த்து பக்குவ நிலைகளோட இருந்து விட்டால் உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஞானம் எப்படி என்ற விஷயமும் வெளியே தெரியும். ஆழ்மனதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு பேர் ஆத்மா என்றும் ஆழ்மனது என்றும் சில ஞானியர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆழ்மனதை மனம் என்பது ஒரு ஆற்றலாக இருந்தால் அதை இயக்குவதற்கு தூண்டுணர்வாக இருக்கின்ற அதிர்வு ஆற்றல் ஆத்மாவாக இருக்கும். அவை இரண்டும் கலந்தாதான் இவ்வுலகில் செயலாக நடக்கும். அந்த செயல்தான் ஞானம். ஆகையினால் ஆழ்மனதை தொடக்கூடிய அளவுக்கு புறமனதையும் உள்மனதையும் கடந்து மனிதன் நெறியோடு நடந்து விட்டான் என்றால் ஆழ்மனதை அடைவான், ஆனந்தத்தையும் பெறுவான். அல்ல மனிதனுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளை நெறிப்படுத்துவது இப்படி. அதான் பிரிவில் நெருப்பாக பிணைப்பில் குளிராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் தான் உணர்ச்சி. மனம் எதை நினைக்கிறதோ அதில் அந்த உணர்ச்சி செல்லும். அதனால்தான் உன் மனதை எப்பொழுதுமே பகவான் பக்கத்துல வச்சேன்னா உன் உணர்வும் இறைவன் பக்கத்துல இருக்கும், அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். பூசனை கெந்தம் புனை மலர் மாகோடி பூஜை பண்ணதுக்கு 1000 கோடி மலர்கள் இருக்குதப்பா. பூஜை பண்ணதுக்கு 1000 கோடி மலர் இருக்கு. எல்லா மலரும் வாடிரும். அதான் பூசனை கெந்தம் புனை மலர் மாகோடி வாசமிலா மணிமந்திர மணிமந்திர மகுடம் தான். பேசாத அடக்க நிலையில் இருந்தால் குண்டலினி என்னும் பர்வத சக்தி நம்மோடு உரையாடும். அதை பத்தி சொல்றார். பூசனைக்கு எந்த புனை மலர் மாகோடி மாசமிலா மணிமந்திர அவுடம்தான் தேசம் காணும் திரிபுரையே. ஒரு இடத்துல இருந்து இந்த உலகத்தையே பாத்திரலாண்டா, அதுதான் ஞானம், அதுதான் ஞானம். அடுத்து ஒரு வார்த்தையை மறைச்சி சொன்னார். பேசதற்கு பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். பஞ்சபூதங்கள்ல ஒவ்வொரு பூதத்திலையும் ஒவ்வொரு ஒலி இருக்கு, ஒரு சத்தம் இருக்கு. உடல்ல ஒரு சத்தம், கண்களிலே ஒரு ஓசை, காதில் ஒரு ஓசை, சுவாசத்தில் ஒரு ஓசை. இந்த பஞ்சபூதத்திலும் ஒவ்வொரு ஓசை இருக்கு. பஞ்சபூதமும் ஒருங்கிணைகின்ற பொழுது ஒரு சத்தம் கேட்கும். அதான் பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். உள்ளுக்கு உரைக்கும், ஒரு சத்தம் கேட்கும். மனித உடம்புக்குள்ள 9 வகையான நாதங்கள் இருக்கு. தொம் அப்படிம்பா. இந்த தொம்ங்கிற சத்தத்தை ஒரு தோல்ல கட்டிட்டு அடிக்கத்தோம். தொம், கெஞ்சரா, மேளம், தபேலா, தொம். அந்த ஓசை அங்கேயும் இருக்கு. டக் டக், அதுக்கு ஒரு சத்தம் இருக்கு. 9 வகையான சத்தமும் வெளியில இசைக்கருவிகளாக இருக்கு. அந்த கருவிகளை மீட்டுகிற பொழுது அதனுடைய ரிலேட்டிவ்ஸ், அதனுடைய சொந்தம் பூரா அந்த உடம்புக்குள்ள இருக்குல்ல, கருவி வெளியே அடிக்கும் பொழுது உள்ள இருக்கக்கூடிய சத்தம் அப்படி எழும். அதான் பேய் பிடிச்சவங்களுக்கு கோடாங்கி அடிப்பாங்க. Done, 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 done. ஏன் அந்த ஓசையை கேட்ட உடனே காதுல போய் உள்மனத்துல ஒரு சத்தம் கேட்கும். சத்தம் கேட்டது தன்னை அறியாம அதிர்ச்சியில ஆடும். அப்படி ஆட்டி தன் பக்கத்துல கொண்டு வந்து ஒரு பிடி பிடிச்சி அந்த மனதை அங்கிருந்து தரிச்சு எடுத்து சரி பண்ணிடுவாங்க. இது அந்த காலத்துல கோடாங்கி ஆட்டம். அதுல கூட ஒரு ஞானம் இருந்திருக்கு. அப்ப அந்த உணர்வை வைத்து உணர்வை திருப்புவது.
ஒரு வகையான சப்த உணர்வை கூட்டி உள்ளே இருக்கின்ற ஆத்ம உணர்வை தூண்டி அதை மன உணர்வோடு கலந்து அறிவுணர்வோடு இணைந்து அதை தரித்து எடுப்பது. இப்படி ஒரு நிலை. அப்போ உணர்வு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆற்றல் மிகுந்ததா இருக்கு. பாரதி சொன்னா, 1000 தெய்வம் உண்டென்று உணர்ந்தாலும் சுத்த உணர்வு ஒன்றே தெய்வம் என்று அறினான். கடவுள் எங்கிறது ஏதான் உன் சுத்தமான உணர்ச்சி தாண்டா கடவுள். உன் உணர்வை நீ சரி பண்ணியிருந்தனா கடவுளுங்கிற சக்தி அதுல ஒன்றென கலந்துரும் அப்படின்னா. அதான் ராமானுஜர் நேற்று சொன்னார், என் நெஞ்சில் உணர்ந்தவை எல்லாம் உன் நெஞ்சிலே உணர்த்தப்பட வேண்டும் ரெங்கா அப்படி கேட்டார். நான் நினைச்சதெல்லாம் உன் நெஞ்சில உணரணுப்பா நீ, அதுதான் என் பிரார்த்தனைன்னு சொன்னார். அப்ப நம்ம எல்லாருமே அப்படித்தானே இருக்கணும். கருப்பசாமியை நாடி எல்லாரும் வந்திருக்கிய, என் மனதில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் கருப்பசாமி நீ பார்க்கணும்ப்பா, நீ கேட்கணும்ப்பா. என் உள்ளத்துல இருக்கக்கூடிய நல்லுணர்வையும் வேதனை உணர்வையும் நீ தொட்டுறணும், அதனால நாங்க புண்ணியம் அடைஞ்சிடணும்னு எல்லாரும் வந்திருக்கீங்களே. உங்க மனசுல இருக்கக்கூடிய அடக்கம் மிகுந்த நல்லுணர்வை பகவான் புரிந்திருக்கிறார், கருப்பசாமி அறிந்திருக்கிறார். தாங்க முடியாம நேத்து ஒரு மனிதன் சிலையில அடிச்சு விட்டான். அது அவருடைய வெப்ராணம், ஆவேசம். மனிதன் அந்த அளவுக்கெல்லாம் ஆவேசப்பட்டது உலகத்துல நடக்க போறது ஒண்ணுமே கிடையாது. முடியுமாயா? என்ன நடந்துரும்? ஒண்ணுமே நடக்காது. பகவானே தஞ்சம் என்று நிலைத்திருந்தால் நினைத்தது கைகூடும். எல்லாருடைய மனதிலும் இறைவன் இருக்க வேண்டும். மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று வாழ்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.